வர ஆகஸ்ட் மாதத்தில் 1.5 லட்ச ரூபா ஃபோல்டிங் ஃப்ளாக்ஷிப்பில் இருந்து 40,000 ரூபா ப்ரீமியம் மிட் ரேஞ்ச், 20,000 ரூபா மிட் ரேஞ்ச், 6,000 ரூபாய் 7,000 ரூபாயில் இருக்கிற லோ பட்ஜெட் ஃபோன்ஸ் வரைக்கும் எல்லாமே லான்ச் ஆகுது. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது பிக்சலோட பிக்சல் 10 ஃபோல்டு. இந்த கூகுளோட ஃபோன் கூகுளோட சொந்த ப்ராசஸரான டென்சார் 5ல ஆப்ரேட் ஆகுது. இந்த ப்ராசஸரை டிஎஸ்எம்சி ஃபேபில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்த பிக்சலோட ப்ராசஸர்லாம் கூகுளோடதெல்லாம் சாம்சங் ஃபவுண்டரியில் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய ஹீட்டிங் இஷ்யூஸ் இருந்தது. இந்த தடவை ஹீட்டிங் இஷ்யூ இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். இந்த ஃபோல்டு ஃபோன் ஓப்பனில் இருக்கும்போது 8 இன்ச் ஸ்க்ரீனும், மூடி இருக்கும்போது 6.2 இன்ச் ஸ்க்ரீனும் இருக்கும். இதில் 48 மெகா பிக்சல் முக்கிய camera, 10 mega pixel wide angle, 10.2 mega pixel telephoto, 10.5 mega pixel selfie camera இருக்குது. இதில் 5115 mAh battery இருக்குது. 30 வாட் சார்ஜிங் இருக்கும். ஆண்ட்ராய்டு 16இல் இந்த ஃபோன் ஆப்ரேட் ஆகுது. இந்த பிக்சல் 10 ஃபோல்டோட விலை 1.5 லட்ச ரூபா ரேஞ்சில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதே கூகுளோட பிக்சல் 10 சீரீஸில் மூணு ஃபோன்ஸ் வருது மாடலில்: Pixel 10, Pixel 10 Pro, 10 Pro மேக்ஸ்னு. இது மூணுமே வந்து முன்னாடி சொன்ன அதே டென்சார் G5 ப்ராசஸரில் தான் ஆப்ரேட் ஆகுது. இதோட டிஸ்பிளே வந்து 6.3 இன்ச் இருக்கும். இதில் முக்கிய கேமரா 48 மெகா பிக்சல். இதுலேயும் வந்து டெலிஃபோட்டோ, வைட் ஆங்கிள், செல்ஃபி எல்லாமே வந்து அந்த 10 மெகா பிக்சல் ரேஞ்சிலே இருக்குது. இதில் 4960 mAh battery இருக்குது. 30 வாட் சார்ஜிங் இருக்குது. இது ஆண்ட்ராய்ட் 16இல் ஆப்ரேட் ஆகுது. இதோட விலை வந்து இந்த மூணு சீரீஸோடதும் 90,000த்துலேருந்து ஆரம்பித்து 1.2 லட்சம் வரைக்கும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரீமியம் ரேஞ்சில் Vivo V60 5G. இதுக்கு முன்னாடி இந்த சீரீஸில் வந்து Vivo V30, V40, V50 இது மூணுலேயும் ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 3 ப்ராசஸரை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த விவோ V60யில் ப்ராசஸரை அப்கிரேட் பண்ணுறாங்க. இதில் ஸ்னாப் ட்ராகன் 7 Gen 4 processor வருது. இந்த ஃபோனில் 50 மெகா பிக்சல் முக்கிய camera, 8 mega pixel wide angle camera, அப்புறம் 50 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. 6500 mAh battery, 90 watt charging இருக்குது. இது ஆண்ட்ராய்டு 15இல் ஆப்ரேட் ஆகுது. விவோ வந்து இங்கே ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லேயும் ஒரு புது சேஞ்ச் கொண்டு வர போகிறாங்க. சைனாவில் இருக்கிற ஆரிஜின் ஓஎஸ் இந்தியாவில் வரப்போகுது. அதே பேரில் வருதா இல்லைனா வேற ஒரு பேரில் வருதான்னு தெரியல. இந்த விவோ V60யோட விலை 40,000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். இது ஆகஸ்ட் 12ஆம் தேதி விற்பனைக்கு வருது. விவோ வரும்போது அவங்களோட முன்னாள் பார்ட்னர் கம்பெனி ஓப்போவும் வருவாங்க. ஓப்போவோட Oppo K13 Turbo and Turbo Pro வருது. இந்த ஃபோன் ஸ்னாப் ட்ராகன் 8s Gen 4இல் ஆப்ரேட் ஆகுது. 6.8 அங்குல 120 hertz AMOLED screen, 50 mega pixel main camera, 16 mega pixel selfie camera, 7000 mAh battery, 80 watt சார்ஜிங்கோட வர்ற இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு 15இல் ஆப்ரேட் ஆகுது. இதோட விலை 40,000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கும். இந்த ஓப்போ K13 August ரெண்டாவது வாரத்தில் ரிலீஸ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிட் ரேஞ்ச் ஃபோன்ஸ். இதில் நம்ம முதல்ல பார்க்குறது லாவாவோட லாவா அக்னி 4. இந்த லாவா அக்னி 4 மீடியாடெக் டிமென்சிட்டி 8350 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. 6.67 அங்குல 120 ஹெர்ட்ஸ் அமோலெட் தொடுதிரை இருக்குது. 50 எம்பி முக்கிய கேமரா, 8 எம்பி விரிகோண கேமரா, 16 எம்பி தற்பட கேமரா இருக்குது. இதுலேயும் பெரிய 7000 எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. 40 வாட் சார்ஜிங் எதிர்பார்க்கலாம். ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோன் 25,000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் வரக்கூடும். விவோவோட ஆன்லைன் ஸ்பெஷாலிட்டி சீரீஸான விவோ டி சீரீஸில் விவோ T4R வருது. இந்த விவோ T4R MediaTek Dimensity 7400 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. 6.7 அங்குல அமோலெட் ஸ்க்ரீன், 50 மெகா பிக்சல் முக்கிய camera, 32 mega pixel selfie camera, 5700 mAh battery, 44 watt சார்ஜிங்கோட வருது. இந்த விவோ T4R ஒரு 20,000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் வரும்னு எதிர்பார்க்கலாம். விவோ ஆன்லைன் சீரிஸ் மாதிரி ஆஃப்லைன், அதாவது நேரடி கடையில் கிடைக்கிற சீரீஸில் விவோ Y400 5G அப்படின்ற ஃபோனையும் லான்ச் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் மீடியாடெக் டிமென்சிட்டி 7300 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் 6.7 அங்குல அமோலெட் ஸ்க்ரீன் இருக்குது. 50 மெகா பிக்சல் முக்கிய கேமரா இருக்குது. 32 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. 6000 எம்ஏஹெச் பேட்டரி, 90 வாட் சார்ஜிங் இருக்கிற இந்த ஃபோன் வழக்கமாக விவோ டார்கெட் பண்ணுற செல்ஃபி அண்டு கேமரா சென்ட்ரிக்காக இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனை டார்கெட் பண்ணி ஒரு 20,000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் ஆகஸ்ட் ரெண்டாவது இல்லைன்னா மூணாவது வாரத்தில் வரலாம். தொடர்ந்து நம்ம பார்க்க வர ஃபோன்ஸ் வந்து 10,000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற பட்ஜெட் 5G phones பார்க்க போகிறோம். இதில் லாவா பிளேஸ் டிராகன் 5G அப்படின்ற ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் ஸ்னாப் டிராகன் 4 Gen 2 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் 6.7 அங்குல எல்சிடி தொடுதிரை, 50 மெகா பிக்சல் முக்கிய கேமரா, 8 மெகா பிக்சல் தற்பட கேமரா, 5000 எம்ஏஹெச் பேட்டரி, 18 watt charging இருக்குது. ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த லாவா பிளேஸ் டிராகன் 5G ஒரு 10,000 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் லான்ச் ஆகிருக்கு. இது ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து வாங்குறதுக்கு கிடைக்கும். ரெட்மியோட நோட் 15 ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து இப்போ ரெட்மியோட நம்பர் சீரிஸ் ரெட்மி 15 5G launch ஆக போகுது. இந்த ரெட்மி 15 5G Snapdragon 6s Gen 3 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் பெரிய 6.9 அங்குல எல்சிடி ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க.
இதில் 7000 mAh battery கொடுக்குறாங்க. 33 வாட் சார்ஜிங் தான் இருக்குது. கேமரா சைடில் 50 மெகா பிக்சல் மெயின் கேமராவும் செல்ஃபிக்கு 8 மெகா பிக்சல் கேமராவும் இருக்குது. போன தடவையை விட கேமரா சைஸ் குறைஞ்சிருந்தாலும் பேட்டரி சைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டிஸ்பிளே சைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த Redmi 15 5G August 3வது வாரத்தில் விற்பனைக்கு வரலாம். இப்படி எல்லா ஃபோனும் லான்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நோக்கியாவோட முன்னாள் பிராண்டை வச்சுட்டு இருந்த ஹெச்எம்டியோட இந்தியன் தலைவர் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபோன் வரும்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒன்று 5G phone, HMD crest 2ன்ற இந்த 5G phone சீனாவோட யூனிசாக் T8200 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் 50 மெகா பிக்சல் முக்கிய கேமராவும் 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் 5000 mAh பேட்டரியும் 33 வாட் சார்ஜிங்கும் இருக்கும். ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோன் 10,000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கும். இது ஆகஸ்ட் 3வது வாரத்தில் விற்பனைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்ஜெட் 5G ஃபோன்ஸ்க்கு அடுத்து தொடக்க நிலையில் இருக்கிற 4G phones பார்க்க போகிறோம். இதில் முதல்ல பார்க்க போகிறது Redmi 15C 4G. MediaTek Helio G81 ப்ராசஸரில் operate ஆகிற இந்த Redmi 15C 4G 6.9 அங்குல LCD screen, 50 mega pixel முக்கிய கேமரா, 13 மெகா பிக்சல் செல்ஃபி camera, 6000 mAh பேட்டரியோடு வருது. இது 33 வாட் சார்ஜரோடு வரும். ஒரு 8,000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிற இந்த ஃபோன் ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபினிக்ஸ் இல்லாமல் பட்ஜெட் ஃபோன்ஸா? இன்ஃபினிக்ஸோட பேரண்ட் கம்பெனி டிரான்ஷன் ஹோல்டிங்ஸ் உலகம் பூரா நல்ல சேல்ஸ் காமிச்சின்னு இருக்காங்க. இப்போது இன்ஃபினிக்ஸோட ஸ்மார்ட் 10 4G ஆகஸ்ட்டில் சேலுக்கு வரும். இந்த ஃபோன் ஏற்கனவே இந்தியாவில் லான்ச் ஆயிடுச்சு. யூனிசாக் T7200 ப்ராசஸரில் இயங்குற இந்த ஃபோன் 6.67 அங்குல LCD screen, 8 mega pixel முக்கிய கேமரா, 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவோட இருக்குது. 5000 mAh பேட்டரியோட இது ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகுது. 6,700 ரூபா விலை இருக்கிற இந்த ஃபோன் ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து சேலுக்கு கிடைக்கும். இந்த புது லான்ச் சீரீஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னென்ன ஃபோன் புதுசாக வருதுன்னு தெரிஞ்சுட்டு பர்ச்சேஸ் டெசிஷனை வந்து இன்ஃபார்ம்டாக எடுக்கிறதுக்கு, எல்லாம் தெரிஞ்சு எடுக்கிறதுக்காக தான். ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் சொல்லிட்டு அவசர அவசரமாக போய் ஃபோன் வாங்க அப்படின்றதுக்காக இல்லை. ஏன்னா மாதம் மாதம் புது ஃபோன்ஸ் வந்துட்டு இருக்கும். ஒரு ஒரு மாதமும் இந்த ஃபோனை விட இன்னொரு ஃபோன் பெட்டராக வந்துட்டு தான் இருக்கும். அதனால் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது போடுறோம். அவசரப்பட்டு எந்த ஃபோனையுமே லான்ச் அப்போ வாங்குறத விட வெயிட் பண்ணி லாங் டேர்ம் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குறது தான் பெட்டர்னு எப்பவுமே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த ஃபோன் பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.